சுஜனுக்கும் லட்சுக்கும் ஆல்மோஸ்ட் வந்து அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டு. அதை நம்ம முன்னாடியே வந்து நம்ம சொல்லியிருக்கோம், குழந்தைங்க ஒரு ஒரு நல்ல விஷயம் கற்றுக்கும் போதும் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கணும், நல்ல விஷயம் பண்ணும்போது ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக இந்த மாதிரி இது குழந்தைங்களுக்காக வாங்கின மாதிரி தெரியல, உங்களுக்காக வாங்கின மாதிரி தெரியுதுன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வந்து குழந்தைங்களுக்கு வந்து பார்க்கும்போதே ஒரு ஜாலியாக இருக்கணும், ஐயா ஜாலி அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு கிஃப்ட் இருந்ததுன்னா அது வந்து பெருசாக தான் இருக்கணும் இல்லை, சின்ன சின்ன பொருளில் தான் குழந்தைங்க சந்தோஷப்படுவாங்கன்றது இங்கே நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. எல்லாரும் என்ன நினைப்பாங்க, பெருசாக வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சின்ன சின்னதாக குழந்தைங்க ஆசைப்படுறதை வாங்கி கொடுங்க, கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பாங்க. அப்படி நாங்கள் வாங்கிக்கிறது அந்த கிஃப்ட்டு. வீட்டுக்கு போய் என்னதுன்னு அப்புறமா பார்க்கலாமா? வாங்க முதல்ல தேடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வரவு செலவு கணக்கு எழுதுனா தான் நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், எவ்வளோ மீதி எடுத்து வைக்கிறோம், எவ்வளோ சிக்கனம் பண்ணுறோம் அப்படின்றதுலாம் தெரியும். அந்த மாதிரி நாங்கள் வந்து போன மாதம் ஃபுல்லாக கணக்கு எழுதுனதில் எங்கள் பட்ஜெட்டை தாண்டி போகுது, இதெல்லாம் எப்படிடா நம்ம பண்ணோம் அப்படின்னு எங்களுக்கே தெரியல, அந்த அளவுக்கு செலவாயிருக்கு. ஸோ வந்து அதை கண்டினியூ பண்ணணும். அதே மாதிரி நம்ம பண்ணுற தப்பு என்னென்னா, நம்ம வந்து கணக்கெல்லாம் எழுதி வைப்போம், ஆனால் எப்போ போய் என்னென்ன கணக்கு, இதை வந்து கார்டில் போட்டுமா, இல்லை இதை வந்து கையிலேருந்து செலவு பண்ணுமா, இதை வந்து பர்ஸ்லேருந்து எடுத்தோமான்றதெல்லாம் தெரியாது. அதனால் தனித்தனியாக நம்ம போட்டு வைக்கணும், எவ்வளோ எடுக்கிறோம் எவ்வளோ செலவு பண்ணுறோன்ட்டு. அந்த மாதிரி தனித்தனியாக எழுதுறதுக்காக அந்த நோட்டு, அக்கௌண்ட்ஸ் நோட் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து மூளையெல்லாம் கண்டென்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காரு. அவர் கண்டென்ட் எழுதணுன்றதுக்காகவே இன்னொரு ப்ளைனாக அன்ரூல் நோட் ஒன்று வாங்கியிருக்கோம். இது எல்லாமே நாங்கள் சொன்ன மாதிரி 95 95ல வந்து நம்ம லட்சுமாக்கும் சுஜனுக்கும் வந்து கலரிங், அதாவது கொடுக்குற கிஃப்ட்டு வந்து அவங்களுக்கு ஜாலியாக இருக்கிறதோட சேர்த்து வந்து அவங்க இன்ட்ரெஸ்டிங்காக அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றத ஒரு க்ரியேஷனுக்காக ஃபோன் டிவி எல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இதில் ஏதாவது கவனம் செலுத்த முடியுமா அப்படின்னு நாங்கள் யோசிச்சு தான் கிஃப்ட்லாம் வாங்குகிறோம். அப்படி நாங்கள் 4 வாங்கியிருக்கோம். நிறைய இருக்குது, அதெல்லாம் வீட்டுக்கு போய் நம்ம பொறுமையாக பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்ன தான் நம்ம வந்து பென்னு பென்சில் பசங்களுக்கு வாங்கி கொடுத்தாலும் நம்ம பென்னு பென்சில்னு ஒன்று தேடும் போது இருக்கவே இருக்காது. அதுக்காக ஃபஸ்ட்டு எங்களுக்கு ஒரு பவுச் ரெடி பண்ணணும். நாங்கள் ஒழுங்காக வச்சுக்கிறோமா அப்படின்னு பார்க்குற, நாங்கள் எடுத்து வைக்கிறத பார்த்து தான் நம்ம குழந்தைங்க எடுத்து வைப்பாங்க. அதுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கேன். ஒரே செகண்ட் இருங்க வரேன். ஏ நம்மளுக்கு இந்த மாதிரி ப்ளைனாக தான். Painting, classmate notes. இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வாங்க போகிறோம். கொஞ்சம் வந்து ஃப்ரூட்ஸ், கொஞ்சம் வந்து இயற்கை உணவு. எது காட்டுனீங்க? எது வேணும் உங்களுக்கு? இப்போ வந்து பச்சை வேர்க்கடலை குழந்தைங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திராட்சை. லட்சுக்கு வந்து க்ரீன் கலர் கிரேப்ஸ் ரொம்ப பிடிக்கும். அது அதே மாதிரி லட்சுக்கு ஸ்ட்ராபெரியுமே ரொம்ப பிடிக்கும். இது மட்டும் ஒரு 2 பாக்ஸ் எடுத்துக்கலாம்.
அழகாக இருக்குல்ல பார்க்க? நம்ம குழந்தைங்களும் அந்த மாதிரி தான். எடுக்கல, சும்மா பார்க்குறேன். அடுத்து என்ன? அவ்வளோதான். இப்போ வந்து ஃப்ரூட்ஸ் ஐட்டம் முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இது எடுத்துக்கலாமா? ஆரஞ்சு எவ்வளோ? ஆரஞ்சே வேணாம், வாங்க போகிறோம். 1 kg 250-ஆ? எப்பா வேணாம், போயிடலாம் வாங்க. ஓகே, சாம்பாருக்கு மட்டுமல்லாமல் நம்ம சாப்பிடவும் தேவைப்படும் மாங்காய் ஒரு கிலோ வந்து 200 சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து அப்படியே ஒரு கிலோ வருதான்னு பார்ப்போம், வாங்க போகலாம். ஒரு வழியாக வந்து நம்மளுக்கு தேவையானது தேவையில்லாதது எல்லாத்தையும் வாங்கியாச்சு. குழந்தைங்களுக்கு சொல்லிட்டு வந்து நம்மளுக்கு தேவையானதையும் நம்ம வாங்கியாச்சு. எது எது வேணுமோ அதுவும் வாங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம போய் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரெஸ்ட் எடுக்கணும்னா இல்லைங்க, ரெஸ்ட் எல்லாம் எடுக்க முடியாது. பயங்கர பசி எடுக்குது. ஒரு பப்ஸாவது வாங்கி தாங்க கெஞ்சி கதறினதுக்கு அப்புறம் தான் சரி வாங்கி தரேன்னு கூட்டின்னு வந்துட்டாங்க. இப்போ சாப்பிட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம வீட்டுக்கு தான் போக போகிறோம். வீட்டுக்கு இல்லை, ஆஃபீஸ் போக போகிறோம். ஆஃபீஸ் போயிட்டு இது இங்கே இருக்கட்டுமா? ஆஃபீஸ் போயிட்டு நம்ம ஸ்நாக்ஸ் வந்து ஸ்நாக்ஸ் இல்லை, நம்ம அப்படியே பசி மயக்கத்தில் ஏதோ வளர்றேன். வீட்டுக்கு போயிட்டு, சாரி ஆஃபீஸ் போயிட்டு சுஜனுக்கு வந்து நம்ம அதை ட்ரீயை வரைய போகிறோம். அது எப்படி வரைகிறதுன்னு கொஞ்சம் ட்ரையல் பார்க்கணும். பார்க்கலாமா? அண்ணா பப்ஸ் இருக்காண்ணா? எக்கா? ஆ, எனக்கு பிரதோஷம். பசி இது அடைக்க போகிறோம் கொஞ்ச நேரத்துக்கு. வீட்டில் ரசமாக அவருக்கு பொரியலுக்கு தான் சாப்பிட போகிறோம். ஒரு வாட்டர் பாட்டில் ஒன்று வாங்கிக்கலாமா? அண்ணா ஒரு வாட்டர் பாட்டில் கொடுங்கண்ணா. ஃபைனலாக நம்ம எல்லாத்தையும் வாங்கிக்கின்னு அப்படியே அதுக்குள்ளே பசங்களுக்கும் டைம் ஆயிடுச்சுன்னு அப்படியே அவங்களையும் கூப்பிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து இவங்களுக்கு அந்த சர்ப்ரைஸ்லாம் காட்டி அவங்களோட க்யூரியாசிட்டியை அதிகப்படுத்த போகிறோம். அப்போ தான் வந்து அவங்களோட எல்லா விஷயத்துலையும் அவங்க ஷார்ப்பாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும்னு பண்ணுவாங்க. அவருக்கு தூக்கம் வந்துடுச்சு, அதனால ரொம்ப டல்லாக இருக்காங்க. சுஜன், இது உன்னோட ட்ரீ செய்யறதுக்காக சார்ட் பேப்பர், ஓகேவா? பெயிண்டிங். இது புக்கு இருக்குது, இதில் ரெண்டுமே நீங்கள் ஆளுக்கு ஒன்று புக்கு கலர் அடிக்கணும், ஓகேவா?
நான் இதை எடுத்துக்கிறேன்.
ஆ சரி, ஓகே, ஏதோ ஒன்று எடுத்துக்கோ. எல்லாம் ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான்டா.
நான் ப்ளூ
ஆ ஓகேவா? நெக்ஸ்ட்டு அதே தான்,
அதே மாதிரி எனக்கு இது
இதுவும் கிட்டு தான்.
காட்டு.
பா இந்தா, இது உனக்கு. ஓகே சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது நோட் எங்களுக்கு
ஏய், என்னது?
விளையாட்டு பொருள். அது வந்து ரெண்டு பேருக்குமே ஒன்று ஒன்று தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாம் மீதி எல்லாமே வந்து ஆ
அம்மா, அழகா இருக்கு.
இந்த மாதிரி வந்து இவங்க எல்லாருக்கும் இந்த பொருள் வாங்கிட்டோம். ஆனால் இப்போ எதுவுமே இது உங்களுக்கு கிடையாது. எல்லாம் வந்து நீங்கள் அமைதியானீங்கன்னா கொடுங்க அமைதியாக, அதாவது சொல்கிற பேச்சை கேட்டுனே நல்ல குட் ஹேபிட்ஸ் உங்ககிட்ட வந்துச்சுன்னா இது எல்லாமே வீக்லி ஒன்ஸ் ஒரு கிஃப்ட் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
Okay okay okay.
அதனால் குழந்தைங்களோட நல்ல பழக்கங்கள் அதிகமாகும், அவங்களோட அந்த எல்லா விஷயமும் அதிகப்படுத்த முடியும், படிப்பும் அதிகமாகும்.
அம்மா, இது மட்டும் ஒரே நிமிஷம்.
ஓகேவா? இதுக்காக தான் இதெல்லாம் வாங்கியிருக்கோம். ஒரு வழியாக நம்மளோட எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம வாங்கிட்டு வந்து வச்சாச்சு, எல்லாத்தையும் அவங்க பார்த்துட்டாங்க. இப்போ வந்து குழந்தைங்கள வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துட்டு அவங்கள வந்து டியூஷன் அனுப்ப போகிறோம். நம்மளும் வந்து ரிலாக்ஸ் ஆக போகிறோம். நம்ம வந்து மதியானம் சாப்பிடல, இப்போ சாப்பிட போகிறோம். அதனால் இந்த வீடியோவை இதோட முடிச்சுட்டு அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். ஓகேவா? ஓகே, பாய்.
பாய்.
தூக்கம் ரொம்ப வந்துருச்சு போல். இந்த பார்த்தீங்கன்னா அதை வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, தலையில் எல்லாத்தையும் பிச்சு போட்டாச்சு. அதை வந்து அதை தான் மீதி இருக்கிறத தான் தலையில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் இருக்கிற இந்த ஜிகினாவெல்லாம் கட் பண்ணிவிட்டு, ஏன்னா ஒட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்புறம் என்ன தான் வந்து எல்லாமே கடையிலே கிடைக்குது, எதுக்கு நீங்கள் இதெல்லாம் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னு சொன்னாலுமே, இப்போது கடையில் வாங்கி என் பையனுக்கு கொடுத்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கும், நானே ரெடி பண்ணேன் என் குழந்தைக்காக அப்படின்னு சொல்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. நம்ம குழந்தைங்க கூட ஏய் எங்கள் அம்மா நைட்டெல்லாம் உட்காந்து எனக்காக செஞ்சாங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு நம்ம மேலே வரும் பாருங்க ஒரு லவ்வு. அப்பா, அந்த லவ்வு எப்போவுமே போகாது. அதுவும் ஆம்பளை பிள்ளை வேற. ஆம்பளை பசங்களுக்கு அம்மானா பிடிக்கும், பொம்பளை பசங்களுக்கு அப்பானா பிடிக்கும். இப்போ நம்ம ஃப்ளவர் ஒட்டிடலாமா?